காலை வணக்கம். எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் தேவன் நீர் இருக்க பயமே இல்லை. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர் இருக்க பயமே இல்லை. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உம்மால் கூடாததெதுவும் இல்லை. ஆமாங்க, வேதத்துல நம்ம இந்த சம்பவத்தை வாசிக்கிறோம். இஸ்ரேல் ஜனங்களை கர்த்தர் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்த பிற்பாடு வானத்து மன்னாவையே அவர்களுக்கு போஷிக்கும்படி கொடுத்தாரு. ஆனா இஸ்ரவேல் ஜனங்களோ அதுல திருப்தி அடையாம, நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார்? நாங்க எகிப்துல கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரிக்காய்களையும் கொம்மட்டிக்காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நாங்கள் நினைக்கிறோம். இப்பொழுது எங்களுடைய உள்ளம் வாடி போகுது. இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறு ஒன்றும் இல்லையேன்னு அழுது புலம்புனாங்க. மோசே கர்த்தரிடத்துல போய், இந்த ஜனங்கள் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு எனக்கு இறைச்சி எங்கே இருந்தும் வரும் ஆண்டவரே, எனக்கு இறைச்சி கொடு என்று என்னை பார்த்து அழுவுறாங்களே, நான் என்ன செய்வேன்? இது எனக்கு மிஞ்சின பாரமா இருக்கிறது ஆண்டவரேன்னு ஆண்டவரிடத்துல முறையிட்டாரு. கர்த்தர் மோசேயின் இடத்துல சொன்னாரு, நீ ஜனங்க கிட்ட போய் சொல்லு, நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார் என்று அழுதீங்களே, நீங்க சாப்பிடும்படி கர்த்தர் உங்களுக்கு இறைச்சி கொடுப்பாரு. ஒரு நாள், 2 நாள், 5 நாள், 10 நாள், 20 நாள் மாத்திரமல்ல, ஒரு மாதம் வரைக்கும் நீங்க புசிப்பீங்க, உங்களுக்கு திகட்டுற அளவுக்கு நீங்க புசிப்பீங்கன்னு ஜனங்களிடத்துல போய் நீ சொல்லுன்னு ஆண்டவர் சொன்னாருங்க. உடனே மோசே கர்த்தரை நோக்கி, என்னோடு இருக்கிற காலாட்கள் 6 லட்சம் பேர் ஆண்டவரே, ஒரு மாதம் முழுவதும் புசிக்கும்படி அவர்களுக்கு இறைச்சி கொடுப்பேன் என்று சொல்றீங்களே, ஆடு மாடுகளை அவர்களுக்காக அடித்தாலும் அவர்களுக்கு போதுமா? சமுத்திரத்து மச்சங்களை எல்லாம் அவர்களுக்காக சேர்த்தாலும் அவர்களுக்கு போதுமா கேட்டாருங்க. அதற்கு கர்த்தர் மோசேயை பார்த்து சொன்னாரு, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ? என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய்ன்னு சொன்னாருங்க. கர்த்தர் சொன்னபடியே அவர்களுக்கு காடைகளை கொடுத்து அவர்களை போஷித்தாருங்க. ஆமாங்க, இந்த காலை வேளையில நீங்களும் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து உங்க மனதில் போராடி கொண்டிருக்கிறீங்கல்ல. கர்த்தர் என் வாழ்க்கையில எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறாரு, ஆனா எதிர்மறையாய் சூழ்நிலைகள் இருக்கிற இந்த ஒரு காரியத்துல கர்த்தரால ஒரு அற்புதம் செய்ய முடியுமா, நன்மையை என்னால பெற்றுக்கொள்ள முடியுமான்னு மனதுக்குள்ள போராடி கொண்டிருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் கேட்கிறாரு, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ? நான் உனக்கு சொன்னபடி நடக்குமோ நடக்காதோ என்று நீ காண்பாய்ன்னு சொல்றாருங்க. ஆமாங்க, சூழ்நிலைகள் எதிர்மறையா இருக்கலாம், மழைக்கான ஒரு சின்ன மேகம் கூட காணாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொன்னா சொன்னது தாங்க. அவர் சொன்னபடியே அந்த அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செய்வாரு. நீங்க எதிர்பார்த்திருக்கிற நன்மையை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. நம்பிக்கையோட இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பன, மனதுக்குள்ள போராட்டம், எத்தனையோ நன்மை ஆண்டவர் என் வாழ்க்கையில செய்திருக்கிறாரு. ஆனா இந்த ஒரு காரியத்துல சூழ்நிலைகள் எதிர்மறையா இருக்கிற இந்த ஒரு காரியத்துல எனக்கு ஒரு அற்புதம் நடக்குமா, நன்மையை நான் பெற்றுக்கொள்வேனா என்று ஆண்டவரை மனதுக்குள்ள போராடி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆண்டவரே, நன்மை செய்யக்கூடாத படிக்கு, ஆண்டவரே ஒரு அற்புதத்தை செய்யக்கூடாத படிக்கு உம்முடைய கைகள் குறுகி போகலாப்பா. நீ சொன்னபடியே செய்வீர் ஆண்டவரே. நாங்கள் நம்புகிறோம் அப்பா, விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.